அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வஇத் கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி ஹலீஃபத்தன். நபி நாயகம் அவர்களே, உங்கள் இறைவன் நான் பூமியிலே எனக்கென பிரதிநிதியொருவரை நியமிக்கப் போகிறேன் என்று அமரர்களிடத்து கூறியபோது, காலு அதஜஅலு ஃபீஹா my யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, பூமியிலே கிளர்ச்சி செய்து அதிலே இரத்தத்தை ஓட்டும் ஒருவரையா நீ நியமிக்கப் போகிறாய் என்று அவர்கள் கேட்டார்கள். வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக, நாமோ உன் புகழ் கொண்டு உன்னை மகிமைப்படுத்துகிறோம், உனக்கு தோத்திரம் செய்து கொண்டுமிருக்கிறோம். கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாவற்றையெல்லாம் யான் மிக அறிந்தவன் என்று இறைவன் கூறினான். வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். தும்ம அரலஹும் அலல் மலாயிகதி, பின்னர் அவற்றை அப்பொருள்களை அமரர்களுக்கு எடுத்து காட்டினான், வெளிப்படுத்தினான். ஃபகால அம்பி ஊனி பி அஸ்மாயி ஹா உலாயி இன் குந்தும் சாதிகீன், நீங்கள் உண்மை கூறுவர்களாயின் இவைகளின் பெயர்களை எனக்கு அறிவியுங்கள் என்று இறைவன் கூறினான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.